Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புதுமையான டீ போட போகிறோங்க. அது என்ன டீனா மசாலா டீன்னு சொல்லலாம். அதாவது எல்லா வகையான மூலிகை, நான் 4 வகையான மூலிகை எடுத்துருக்கேங்க. இது வந்து மா இலை, மாந்துளிர் இலை, இது மாந்துளிர் இலை, இது வந்து துளசி, இது கற்பூரவள்ளி, இது செம்பருத்தி இலை. இந்த 4 வகையான மூலிகை இலைங்களை வச்சு ஒரு மசாலா டீ போட போகிறோம். அது எப்படி போடுறதுன்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த மாந்துளிர் வந்து நிறைய பேருக்கு தெரியும். சுகர் பேஷண்ட்டு நிறைய இருக்கிறாங்க. இது வந்து துவர்ப்புத்தன்மை நிறைய இருக்குது இந்த மா இலை துளிரில். இது வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்கள் வந்து டீயாக எடுத்துக்கலாம். காலையில் நேரத்தில் நம்ம பால் போட்ட டீயெல்லாம் குடிக்கிறதுக்கு பதில் வெறும் இதை கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் கொஞ்சமாக அதை கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதில் கொஞ்சமாக தேன் கலந்து குடிச்சோம்னா சுகர் பேஷண்ட், அதாவது டயாபிட்டிஸ் சர்க்கரை நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து விஷ்ணு துளசி. இது எந்த துளசி இருந்தாலும் நல்லது. நம்ம தோட்டத்தில் விஷ்ணு துளசி தான் கிடச்சிது. இந்த துளசி வந்து நம்ம சளி, இருமல், தும்மல் இது எல்லாத்துக்குமே நல்லது மூலிகை இது. அந்த துளசியை வச்சு நிறைய விதமான பயன்கள் இருக்குது. இது வந்து ஆவி பிடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 4 இலையை மென்று சாப்பிட்லாம். தொண்டை கரகரப்புக்கு நல்லது. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 4 இலை, இந்த மாதிரி ஒரு 4 இலை தோட்டத்து பக்கம் போனீங்கன்னா ஒரு 4 இலை மென்று சாப்பிட்டு நீங்கள் முழுங்கினா அந்த தொண்டை கரகரப்பு போகும், சளி இரும்புலாம் போகும். நம்ம இந்த துளசியை வச்சு ஒரு டீ போடலாம். அதே மாதிரி கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி எல்லாருக்கும் தெரியும், ஓமவல்லி. இதுவும் ரொம்ப மருத்துவ குணம் உள்ளதுங்க. இதையும் வச்சு நம்ம ஒரு டீ போடலாம். சளி இரும்பலுக்கு நல்லது. எல்லாமே சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க மறக்காமல் இது நீங்கள் டீ போட்டு டெய்லி குடிக்கலாம். அப்படி இல்லை காலையில் வெறும் ஒரு இலை, இது ரொம்ப பெரிய இலைன்னா சும்மா பாதி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் என் வீட்டில் பேரம்பேத்திங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுக்குறேங்க. இந்த மாதிரி நான் பிச்சு வாயில் போட்டேன்னா நல்லா மென்று முழுங்கிடுவாங்க. சளி இருமலே வராது அவங்களுக்கு. இந்த தும்பல் வந்தால் கூட சரி டக்குன்னு இந்த மாதிரி காலையில் நேரத்துக்கு கொடுத்துட்டுனா சாப்பிட்டுடுவாங்க. சளி இருமல் தும்பல்ன்ற பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி செம்பருத்தி, செம்பருத்தி வந்து நிறைய மருத்துவ குணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பூ வந்து நம்மளுக்கு இந்த மாரடைப்பு இருக்கிறவங்களுக்கு ரத்த குழாயை சுத்தம் பண்ணுறதுக்கு, ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்குலாம் செம்பருத்தி பூவை வந்து டீயாக போட்டு குடிக்க சொல்லி நிறைய வீடியோ வந்திருக்கு. நாமளும் அதை யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த இலை வந்து நம்ம டீயாகவும் யூஸ் பண்ணலாம். தலைக்கு இயற்கையான ஷாம்பு, இந்த ஒரு 10 இலையை அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு தலைக்கு அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு சாதா நம்ம நார்மலாக குளிக்கிற மாதிரி தலைக்கு வந்து இந்த பேஸ்ட் மட்டும் தான் பண்ணணும். வேறு எந்த ஷாம்பு போடக்கூடாது. போட்டு குளிச்சோம்னா முடி ஷைனிங்காக இருக்கும், முடி கொட்டுறது நிற்கும். தலையில் நிறைய பேருக்கு பொடுகுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருக்கும், எல்லாமே போயிடுங்க. 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு குளிச்சிடலாம் நார்மல் வாட்டரில். வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. முடி நீளமாக வளரும், கருகருன்னு இருக்கும். இந்த மாதிரி நிறைய பயன்கள் இருக்குதுங்க. இந்த மாதிரி இருக்கிறத நம்ம உள்ளுக்கு, இது எல்லாமே உள்ளுக்கு சாப்பிட்லாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நான் ஒரு மசாலா டீ போட போகிறேன். இவ்வளோ இலையும் இல்லை, எல்லாத்துலேயும் சும்மா சாம்பிளுக்கு ஒன்று ஒன்று சேர்த்து கொஞ்சமாக இந்த மாதிரி 2 பேருக்கு டீனா இவ்வளோ போதுங்க. இது நம்ம பொடியை நம்ம கையிலே இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுட்டு நல்லா டீ கொதிக்கும் போது, தண்ணி கொதிக்கும் போது நம்ம இதை போட்டுடணும். நல்லா ஒரு டம்ளர் 2 டம்ளர் தண்ணி வச்சுட்டு இது நல்லா கொதிக்க ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு கொஞ்சமாக அதில் தேன் கலந்து குடிச்சோம்னா ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனையும் தீரும். அதே மாதிரி சளி, தலைவலி, தொண்டை வலி எல்லாத்துக்குமே நல்லதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த மசாலா டீ எப்படி போடுறதுன்றது பார்க்கலாம். இதுதாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது போடலாம் டீ. இப்போ மசாலா டீ போட போகிறோம். அதுக்கு நான் வந்து இங்கே பாருங்க, ஒரு டம்ளர் தண்ணி. 2 பேருக்கு சரியாக போயிடுங்க. இது 2 பேருக்கு தேவையான அளவு. நீங்கள் பார்த்தீங்க இந்த வீடியோவில் எல்லா மாந்துளிர், துளசி, கற்பூரவள்ளி, செம்பருத்தி எல்லாமே பிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு மசாலா டீ போட போகிறோம். அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது பாருங்கள், தண்ணி நல்லா சூடு ஏறிச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் பிச்சு வச்சுருக்கிற இலைங்களை இதில் போடலாம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. சும்மா லேசாக, ரொம்ப தீ வந்து வேகமாக வைக்கக்கூடாது. மிதமான தீயில அது கொதிக்க வச்சாதான் அதனுடைய எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில இறங்கும். நல்லா இறங்கின பிறகு நம்ம ஒரு 5 நிமிஷம் போல கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நம்ம அதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு அது எப்படி யூஸ் பண்றதுன்றது நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாம் கலந்து போட்டாச்சு. இது ரொம்ப நல்லதுங்க. தோட்டத்துல இருந்தா நீங்க டெய்லி மிஸ் பண்ணாம இந்த மாதிரி ஒரு டீ போட்டு குடிங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும் உடம்புல. இதெல்லாம் நம்ம கலந்து ஒரு டீ, அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் குடிச்சா கூட போதும். டெய்லி குடிக்கணுன்றது அவசியமே இல்லை. ஒரு வாரத்துக்கு 2 நாள் நீங்க தோட்டத்து பக்கம் போனீங்கன்னா, மாடியில இருந்தாலும் சரி, தோட்ட பக்கம் இருந்தாலும் சரி, ஒரு 10 இலை துளசி இலை, கற்பூரவள்ளி ஒரு 2 இலை, மாந்துளிர் இருந்ததுன்னா போட்டுக்குங்க, செம்பருத்தி இலை ஒரு 2. அதாவது சும்மா கையிலே இது மாதிரி பிச்சு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி கொதிக்கும் போது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடுங்க. அப்போதான் அது மிதமான சூட்டில் கொதிக்கும் போது அதில் இருக்கிற அந்த இலையில இருக்கிற ஜூஸ் எல்லாம் நம்ம தண்ணியில இறங்கும். இறங்கின பிறகு நம்ம நல்லா வடிகட்டிட்டு வெள்ளை சக்கரை மட்டும் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதில் நிறைய கெமிக்கல்லாம் கலக்கிறதுலாம் ரொம்ப கெடுதல்னு சொல்லிட்டு நிறைய இப்போ அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டு சக்கரை அப்படி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் வந்து தேனுங்க. தேன் இப்போ சுத்தமான தேன் எல்லா மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது. இப்போல்லாம் ஷாப்பிங் மாலில் போனீங்களாவே உங்களுக்கு சுத்தமான தேன் கிடைக்குதுங்க. பாருங்க, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறும். நம்ம ஃப்ரெஷ் இல்லை, அதாவது எந்த விதமான உரங்கிற எதுவுமே போடாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துட்டு வந்ததுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இது எல்லாரும் சின்ன பசங்க, குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம், தைரியமாக குடிக்கலாம். இது எல்லாமே நம்ம வயிற்றுக்கு சாப்பிடக்கூடிய இலை தான், மூலிகை இலை. இது குடிச்சுன்னா உங்களுக்கு சளி, இருமல், தொண்டை வலி தவிர நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகமாகும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற குழந்தைங்களாம் சும்மா கண்ட வெளியில் விற்கிற ஃபுட்டெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டு ஒரு சின்ன தலைவலி காய்ச்சல் வந்தாலும் துவண்டுடுறாங்க பசங்க.
இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடலாம் இருங்க. மிதமான தீயில கொதிக்கிட்டோம். கொதிச்ச பிறகு நான் உங்களுக்கு வடிகட்டி காட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு காட்டுறேன். பாருங்க, இது நல்லா கொதிச்சு நமக்கே தெரியுது தண்ணி எவ்வளோ சுண்டிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம அங்கே சுத்தமான தேன் எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த தேன் தான் நம்ம சும்மா ஒரு ஸ்பூன் போல் சுத்தமான தேன். இப்போ ஷாப்பிங் மால் எல்லா இடத்துலையுமே கிடைக்குதுங்க. இந்த தேன் தான் கலந்து நம்ம எப்படி இதை டீ யூஸ் பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ டீ வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நீங்களே பார்த்தீங்க, ஒரு டம்ளர் தண்ணி நான் ஊற்றினேன். சுண்டு எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. நல்ல மூலிகைங்க, அவ்வளோ சத்து இருக்குதுல பாருங்க. கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இது எல்லாருமே குடிக்கலாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குடிக்கலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப கிடைக்குங்க உடம்புக்கு. ரத்தம் கூட சுத்தம் ஆகும், பிளட்டு பியூரிஃபை ஆகுங்க. பாருங்க, இப்போ இது நீங்கள் அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியது தான். கலர் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க, அதனுடைய எசன்ஸ் இது. இதெல்லாம் எவ்வளோ ஆயிரம் ஆயிரமா கொடுத்தாலும் நமக்கு மாத்திரையாக தான் வாங்க முடியுமே தவிர இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் நமக்கு கிடைச்சதுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு மசாலா டீ எப்படி போட்டு எப்படி நம்ம குடிக்கிறதுன்றதை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் இந்த இலையெல்லாம் போட்டு நீங்கள் டீ குடிச்சிட்டு உங்கள் ஃபீட்பேக் எப்படி இருக்குதுன்றதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.